வாஸ்துல வந்து பார்த்திங்கனாக்கா பல ஆயிரக்கணக்கான வழிமுறைகள் இருக்குது. எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எது இருக்கணும், எது இருக்கக்கூடாது, எது எங்கே இருக்கணும், எது எங்கே இருக்கக்கூடாது, இதெல்லாம் வாஸ்துல ரொம்ப முக்கியம். வீடு கட்டும் போகும்போது கட்டும்போது கரெக்டாக கட்ட ஆரம்பிச்சிருங்க. ஒரு பிளான் பண்ணுறீங்களா கட்டிடுங்க. நீங்கள் அந்த வீடு கட்டும்போது கேப் விடக்கூடாது. இந்த இடையூறு இல்லாமல் இருக்கிறதுக்கு இடைஞ்சல் இது மாதிரி வந்துடக்கூடாது. சில பேருக்கு பண பிரச்சனை இருக்கும். நீங்கள் பிரச்சனைங்கிறத சொல்லணும். பொதுவாக பிரச்சனைங்கிறது வந்து இயற்கையாக வந்ததுனாக்கா தானாக போயிடும். நீங்களாக பிரச்சனையை வர வச்சிங்கன்னா அது போவே போகாது. அதான் தீர்க்கப்படுறது, தீர்க்கப்படாமல் இருக்குது. சில பேர் எனக்கு அதிலலாம் நம்பிக்கை இல்லைங்க, நான் அதெல்லாம் பாருங்கள், பில்டிங் பாருங்கள், எவ்வளோ பெருசு கட்டிகிட்டு இருக்கிறேன், எவ்வளோ பெருசு கட்டியிருக்கிறேன்னுவாங்க. நீ கட்டியிருப்பீங்க, அதில் உங்கள் உள்ளே போக விடுமா? அது தப்பு தப்பாக கட்டிட்டா? பெரிய ஸ்டார் ஹோட்டல் ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. அந்த வேலை இப்போ பெயிண்டிங் அண்ட் இன்டீரியர் டெக்கரேட் அவ்வளோதான், நேரம் ஓப்பன் பண்ணிடலாம். அந்த ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. அவரால் கட்ட நம்ப மாட்டீங்க, பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கும், பண்ண முடியல. அந்த உள்ள என்ட்ரன்ஸ்குள்ளே போகிறேன், அங்கேயே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு அழகாக அப்படி மூவ் ஆகுறாரு. நின்றுட்டு இப்படி திரும்பி பார்க்குறாரு. பல நூறு ஆண்டு பல ஆயிரம் ஆண்டு ஆயிடுச்சுனாலும் உயிரோடு இருக்கும். ஆனால் அவங்க யாரும் தீண்டாமல் இருந்தாக்கா அவங்க கடவுள் பாம்பு. அவங்க கடவுள் என்னென்ன சக்தி கொடுத்தாரோ அவ்வளோத்தையும் கொடுத்துருவார். என்ன கொடுப்பாரு? பறப்பாங்க அவங்கெல்லாம். பாம்பு பேசுறதெல்லாம் யாரெல்லாம் கேட்க முடியுமா? பாம்பு பேசாது, இங்கே உலகம் ஃபுல்லாக பேசாது. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்குது, அதை கேட்க வைக்கிற மாதிரி பண்ணுவாங்க. இதுக்குள்ளே யாரும் தாண்டி வராதிங்க, இது என் இடம் அப்படிங்கிறது ஒரு எக்கோ சவுண்டு மாதிரி வருது. வேறு ஒரு பகுதியை காமிச்சிட்டு இந்த இடத்துல பண்ணுங்கள், அதை அதை நீங்கள் வழியாக வைக்கணும், அங்கே பக்கத்தில் தான் இடத்த நீங்கள் வாங்கணும், அதை வாங்கிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு வாசல் அந்த பக்கம் திருப்பிடுங்க. நீங்கள் இந்த பக்கம் பண்ணணும் முடியவே முடியாதுன்ட்டு, உங்களால் ஓப்பனே பண்ண முடியாதுன்ட்டு. ஏன்னா அங்கே உத்தரவு வந்துடுச்சு, சொல்கிறாரு அவர், பேசுகிறாரு. ஒரு பில்டிங் ஆரம்பிக்கும் போது, கட்டடம் கட்டி முடிக்கும் போது மூணு பூஜை. வணக்கம், ஃபார்மேட் numerology, உங்கள் Mahha Dan Shekar Raajha உங்களுடன் வழக்கம் போல் புது தகவலுடன் வந்திருக்கிறேன். என்ன தகவல்? வாஸ்து. என்னங்க வாஸ்து பற்றி சொல்கிறீங்க? எஸ், வாஸ்துங்கிறது எல்லோரும் எதிர்ப்பு நினைக்கிறா போல் சவுத்து ஈஸ்ட்னாக்கா கிச்சனு, நார்த் ஈஸ்ட்னா பூஜை ரூமு, சவுத்து வெஸ்ட்டுனாக்கா அது மாஸ்டர் பெட்ரூமு, நார்த்து வெஸ்ட்டில் சில பேர் கிச்சன் வச்சுக்கிறாங்க, சில பேர் வந்துட்டு ஒரு ஸ்டடி ரூமு அப்படிலாம் வச்சுக்கிறாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் வச்சுக்கிறாங்க. இவ்வளோ தாங்க வாஸ்து அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. வாஸ்துல வந்து பார்த்திங்கனாக்கா பல ஆயிரக்கணக்கான வழிமுறைகள் இருக்குது. எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எது இருக்கணும், எது இருக்கக்கூடாது, எதை செயல்படுத்தணும், எதை செயல்படுத்தக்கூடாது, எதை வைத்திருக்கணும், எதை வைத்து இருக்கக்கூடாது, எது எங்கே இருக்கணும், எது எங்கே இருக்கக்கூடாது, இதெல்லாம் வாஸ்துல ரொம்ப முக்கியம். சில பேர் எனக்கு அதிலலாம் நம்பிக்கை இல்லைங்க, நான் அதெல்லாம் பாருங்கள், பில்டிங் பாருங்கள், எவ்வளோ பெருசு கட்டிகிட்டு இருக்கிறேன், எவ்வளோ பெருசு கட்டியிருக்கிறேன்னுவாங்க. நீ கட்டியிருப்பீங்க, அதில் உங்கள் உள்ளே போக விடுமா? அது தப்பு தப்பாக கட்டிட்டா உள்ளே நுழைய விடாது.
அப்படிலாம் என்கிட்ட நிறைய பேர் வந்திருக்காங்க. ஐயா நான் அப்படிலாம் நினச்சேன் ஐயா, இன்னும் உள்ளேயே சேர்க்கல, நான் போகவே முடியலையா, இதில் என்ன இருக்குன்னு நினச்சி பில்டிங் நம்ம இருக்கிறது, கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம பண்ணுறோம், இதுக்கு என்ன வாஸ்து என்ன இருக்குது? ஐயோ இப்போ கட்டி முடிச்சுட்டு அஞ்சாறு வருஷம் ஆகுது, நம்ம வீட்டுக்குள்ளேயே போகலையே. அதெல்லாம் இருக்குது. பெரிய ஒரு ஒரு சின்ன நிகழ்வு கூட சொல்கிறேன் பாருங்க, பிரமிப்பாக இருக்கும். ஒருத்தர் ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலு, ஆமாம் பெரிய ஸ்டார் ஹோட்டலு ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. ஆமாம் ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இப்போ ஒரு பெயிண்டிங் பண்ணிவிட்டு உள்ளே டெக்கரேட் பண்ணணும், இன்டீரியர் டெக்கரேட். ஏன்னா ஹோட்டல்னா இன்டீரியர் டெக்கரேட் தான் மெயினு. அந்த வேலை இப்போ பெயிண்டிங் அண்ட் இன்டீரியர் டெக்கரேட் அவ்வளோதான், நேராக ஓப்பன் பண்ணிடலாம். அந்த ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. அவரால் கட்ட நம்ப மாட்டீங்க, பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கும், பண்ண முடியல. வாஸ்து பார்க்க என்னை கூப்பிட்டு போனாங்க. நான் உள்ளே போகிறேன். என்னை கூட்டிகிட்டு போனவர் வந்துக்கிட்டே இருந்தார். பில்டிங் வந்தவுடனே அப்படியே காராண்டு நின்றுக்கிட்டார். அதுக்கப்புறம் அவர் வரல, கார்கிட்டே நேர் வாங்க சார், இல்லை இல்லை போங்க, இந்த வரேன் வரேன் அப்படின்ட்டார். நான் உள்ளே போகிறேன், அந்த உள்ள என்ட்ரன்ஸ்குள்ளே போகிறேன். அங்கேயே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு அழகாக அப்படி மூவ் ஆகுறாரு. நின்றுட்டு இப்படி திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்தாரு. சரி நானும் பார்த்தேன். அப்படியே பார்த்தாக்கா பாம்பு பேசுறதெல்லாம் யாருன்னா கேட்க முடியுமா? பாம்பு பேசாது, எங்கேயும் உலகம் ஃபுல்லாக பேசாது. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்குது, அதை கேட்க வைக்கிற மாதிரி பண்ணுவாங்க. இதுக்குள்ளே யாரும் தாண்டி வராதிங்க, இது என் இடம் அப்படிங்கிறது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எக்கோ சவுண்டு மாதிரி வருது, யாரோ சொல்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு மேலே தாண்டி வராதிங்க, இந்த பில்டிங் எழுப்பாதீங்க, நாங்கள் இங்கே இருக்கிறோம். நான் நினச்சிக்கிட்டேன் அவர் தான் சொல்கிறாருன்னு நினச்சிக்கிட்டேன். ஆமாம் இப்போ வேறு யாரும் அங்கே ஆளே இல்லை அந்த இடத்துல. அப்புறம் அவரை கூப்பிட்டேன். அப்பயும் வரேன் வரேன், ஆனால் வாங்க அப்படின்னேன். கிட்ட வந்தார், கையை பிடிச்சிக்கிட்டாரு. சரி அதுக்கப்புறம் அவர் போவோம் போவோம்னு போயிட்டார் அவர். அவரை தாண்டிட்டு அங்கே போகிறோம். அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம். கொஞ்சம் தப்பு தப்பு வாஸ்துன்னு வைங்க. நான் இங்கேருந்து அப்படி தாவி அப்படி குதிச்சேன். அவர் என்ன சார் அப்படி குதிச்சிட்டீங்கன்னாரு. நீங்களும் தாண்டுங்கன்னு தாண்டார். இவர் இருக்குது, இதனால தான் நீங்கள் வரலையான்னு. சார் நீங்கள் எப்படி போனீங்கன்னு தெரியல, உங்கள் தைரியமாக உங்கள் தைரியத்தில் வந்து நாங்கள் இதுக்குள்ளே வந்து பல வருஷம் ஆகுதுன்றார். வர்ற விட யாருமே உள்ளே விட மாட்டேன்ட்டுருச்சு. இப்போ அதுதான் இப்போ எதுக்கு அந்த கதை சொல்கிறேன்னா, அது கதையில் நடந்த நிஜம், அதிலேருந்து தான் சப்ஜெக்ட்டு உள்ளே வரப்போகுது உங்களுக்கு. நான் எந்த இடம் எதை நான் சொல்லலை, ஏன்னா இடத்த சொன்னாவே அதுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெரியும், நம்மளுது தான் அது தேவையில்லையே. ஏன் அதை சொல்லி தான் ஆகணுமா? ஒரு இடம் அவ்வளோதான், ஸ்டார் ஹோட்டலு அவ்வளோதான். ஆனால் இருந்தாலும் நான் சொல்லிட்டேன், இதுக்கு உங்களுக்கு வழி வேணும், இதை நீங்கள் ஃபுல்லதில் கட்டி ஆகணும் அப்படின்னாக்கா, வழக்கமாக அவங்க வழி ஒன்றாங்க ஒன்று சொன்னாங்க இல்லைங்களா, அந்த பக்கம் வழி கொடுக்க முடியாதுன்ட்டேன். வேறு ஒரு பகுதியை காமிச்சிட்டு இந்த இடத்துல பண்ணுங்கள், அதை அதை நீங்கள் வழியாக வைக்கணும், அங்கே பக்கத்தில் தான் இடத்த நீங்கள் வாங்கணும், அதை வாங்கிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு வாசல் அந்த பக்கம் திருப்பிடுங்க. நீங்கள் இந்த பக்கம் பண்ணணும் முடியவே முடியாதுன்ட்டேன், உங்களால் ஓப்பனே பண்ண முடியாதுன்ட்டேன். ஏன்னா அங்கே உத்தரவு வந்துடுச்சு, சொல்கிறாரு அவர், பேசுகிறாரு, நாங்கள் இருக்கிறோம் யாரும் வரக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அவர் பேசலை. நமக்கு எக்கோ சவுண்டு உள்ளே வந்து வருது இல்லை, ஆ கடவுள் அந்த மாதிரி சக்தியெலாம் அவங்களுக்கெல்லாம் கொடுப்பாரு, கண்டிப்பாக கொடுப்பாரு. அப்போது அப்போ நான் சொன்னேன், இப்படி செய், அவங்களுக்கு தனியாக ஒரு புத்து மாதிரி கட்டி கொடுத்துருங்க. நான் அதை சொல்லிட்டேன், உங்களுக்கு புத்து கட்டி கொடுக்க சொல்லிடுறேன், ஆனால் நீங்கள் எங்கேயும் போகாதீங்க, நீங்கள் இங்கே இருங்கன்ட்டேன். அதனால தான் அவங்கள நம்ம நாங்கள் போக விட்டு என்னை பர்மிஷன் கொடுத்தா எல்லாம் போயிருக்க முடியாது. நீங்கள் எங்கே அவர் அங்கே நின்றுட்டாருன்னா எப்படி போவீங்க? கரெக்டாக வாசலில் உட்காந்துக்கிட்டாரு. பெரிய ஸ்டார் ஹோட்டல் பாருங்கள், பல கோடி போட்டு அப்படியே நிற்கிது அவங்களுக்கு. அவங்களால அது பண்ண முடியல. எனக்கு தெரிஞ்சு இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா அப்படி இருந்தால் தான் என்ன கூப்பிட்டுருவாங்களே, அதை அலோவ் பண்ணல. இவங்களுக்கு வாசலில் இங்கே வைக்கணும், அதை முதல்ல அவங்க பேசணும். பேசிட்டு இப்படி தான் போகணும், இப்படி போக முடியாது, இப்படி இப்படி போங்கன்ட்டேன். இது வேலை பேசி இப்படி வாங்கிட்டு இங்கே மெயினில் வச்சிடணும். இப்படி வச்சாங்களே இங்கே விட்டுறணும். ஏன்னா இங்கே வச்சுட்டு அவங்களுக்கு இங்கே கோயிலை கட்டிடணும். நீங்கள் கோயில் இல்லை சாரி புத்து வச்சிடணும். அவங்களுக்கு இடத்த தனியாக கொடுத்துடணும். ஆனால் தான் ஏன் இடம்ட்டாங்களா அவங்க, நான் இங்கே தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன்ட்டாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த இடத்துக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்துட்டா சைடில் கொடுத்தா போயிடுவாங்க, எல்லாம் போக மாட்டாங்க அவங்க. அவங்களுக்குலாம் அப்படி சக்தி இருக்குது இருக்குங்க. அல்லம்பாம்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களே ஒரு கட்டத்தில் கடவுளாயிடுவாங்க. ஏழு அடி பத்து அடி இருப்பாங்க. ஆனால் ஏழு அடி அனாவசியமாக இருக்கும், பத்து அடி சிலது இருக்கும். பல நூறு ஆண்டு பல ஆயிரம் ஆண்டு ஆயிடுச்சுனாலும் உயிரோடு இருக்கும். ஆனால் அவங்க யாரும் தீண்டாமல் இருந்தாக்கா அவங்க கடவுள் பாம்பு. அவங்க கடவுள் என்னென்ன சக்தி கொடுத்தாரோ அவ்வளோத்தையும் கொடுத்துருவார். என்ன கொடுப்பாரு, பறப்பாங்க அவங்கெல்லாம். என்னங்க புது புது கதையாக சொல்கிறீங்க? கதை இல்லைங்க, நிஜங்க. இது எப்படி கதையாக இருக்கும்? ஆன்மீகத்தில் நல்ல உச்சத்தில் அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க, அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம். சராசரி வராது இதெல்லாம், இது உண்மை அது. ஆனால் அவங்க அவங்க வாழ்கிற வாழ்நாளில் யாரையும் தீண்டி இருக்கக்கூடாது, யாரையுமே. அவங்களுக்கு அவ்வளோ சக்தி கொடுப்பாரு. ஒரு கட்டத்தில் அவங்க எவ்வளோ இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மீட்ரு சைஸ் தான் இருப்பாங்க. அத்தனை அடி இருந்தவங்க ஒரு மீட்ரு சைஸ் தான் வருவாங்க. எனக்கு சரி அது இருக்கட்டும். எதுக்கு இது இப்போ இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னா, அவங்களுக்கும் சக்தி இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சக்தியை கடவுள் கொடுக்குறாரு, அதுக்காக அதை சொன்னேன். அப்போது வாஸ்துங்கிறது வந்து இப்படி ஒரு பவர் இருக்குது பாருங்கள் அதுக்கு. சரி, எனக்கு இப்போ வருவோம் சப்ஜெக்டுக்குள்ளே. ஒரு வீடு கட்டுறீங்க, வீடு கட்டும் போகும்போது கட்டும்போது கரெக்டாக கட்ட ஆரம்பிச்சிருங்க. ஒரு பிளான் பண்ணுறீங்களா கட்டிடுங்க. நீங்கள் அந்த வீடு கட்டும்போது கேப் விடக்கூடாது, ஸ்பேஸ் விட்டுறக்கூடாது. ஸ்பேஸ் மீன்ஸ் இடைவெளி விடக்கூடாது. அந்த இடைவெளி சின்னதாக இருக்கலாம், நாலு நாள் அஞ்சு நாள் அந்த மாதிரி இருக்கலாம். ரொம்ப மாதம் கணக்கு விடாதீங்க. ரொம்ப விட்டிங்கனாக்கா திருப்பி கட்டுறது கஷ்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கேப் விட்டிங்கனாக்கா நீங்கள் வீடு கட்ட போகிறேன்னு சொல்லி ஒரு பில்டிங் இருக்குது. முதல்ல நான் இங்கேருந்து வரேன், ஒரு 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 கிரவுண்டில் வீடு கட்டுறீங்க, ஒரு கிரவுண்டோ எத்தனை கிரவுண்டோ வீடு கட்டுறீங்க, ஒரு பெரிய பில்டிங் கட்டுறீங்க. பண்ணும் பொழுதே அங்கே நீங்கள் கடைக்கால் போடுறீங்க பாருங்கள், பைலிங் போடுறீங்க பாருங்கள், அதை போடும் போகும்போதே வாஸ்துக்கு சம்பந்தப்பட்ட அவ்வளோ பேரும் அந்த பவர் கொண்டவங்க அவ்வளோ பேர் அந்த இடத்துக்குள்ளே வந்து இறங்கிடுவாங்க. டட்ட டட்ட டட்டன்னு டங்குன்னு வந்து அவங்க வந்து இறங்கி உட்காந்துருவாங்க. ஃபுல் கண்ட்ரோல் அவங்க எடுத்துக்கிடுவாங்க. நம்ம என்னமோ நினச்சிக்கிட்டோம் வாஸ்துனாக்கா, நம்ம முதல்ல சொன்ன இவ்வளோ தான் வாஸ்து நினச்சிட்டு இருக்கிறீங்க. மொத்த பவர் அவங்க உள்ளே வந்து இறங்கி உட்காந்துருவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன் பிரகாரம் தான் பில்டிங்கே நகரும். நம்ம எதையும் பார்க்க முடியாது, ஆனால் அதன் பிரகாரம் தான் போவோம். வாஸ்துக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. எல்லோரும் நினைக்கிற மாதிரி வெறும் திசையை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. அதை தாண்டி அதை தாண்டின சக்தியெலாம் இருக்குது வாஸ்துக்கு. அப்படி இருக்கும்பொழுது அப்போ வாஸ்துக்கு இவ்வளோ பெரிய சக்தி இருக்குதுன்னு சொன்னால் நாம் என்ன பண்ணியிருக்கணும்? கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு பில்டிங் ஆரம்பிச்சிங்கன்னா முழுசாக முடிங்க. நீங்கள் கொஞ்சம் கேப் விட்டு ஒரு பில்டிங் ஆரம்பித்து ஒரு ஆறு மாதம் ஒரு பத்து மாதம் ஒரு வருஷம் கேப் விட்டு திருப்பி உள்ளே நுழையிறீங்கனாக்கா திருப்பி அது உங்களை ஸ்டார்ட் பண்ண விட்டாலும் விடும், இல்லை விடாமல் கூட போயிடும். சில பேர் ரெண்டு வருஷம் கேப் ஏதோ ஒரு சூழ்நிலை கேப்பு கூட விட்டுருவாங்க. உங்களை அந்த திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அதை அலோவ் பண்ணாலும் படும், அலோவ் பண்ணாமல் விட்டாலும் விட்டுரும், சொல்ல முடியாது. அதுக்கு தான் சொல்கிறது, ஒரு பில்டிங் ஆரம்பிக்கும் போகும்போது, கட்டடம் கட்டி முடிக்கும் போகும்போது மூணு பூஜை. பூமி பூஜை கட்டாயம் போடணும், வாசக்கால் பூஜை கட்டாயம் போடணும், கிரக பிரவேசம் கட்டாயம் வைக்கணும். இந்த மூணு பூஜையும் ஒரு பில்டிங்க்கு அவசியம். நாலு நட்சத்திரத்தை பார்த்துட்டு சுபமுகூர்த்தத்தில் பண்ணிங்கன்னா அந்த பில்டிங் சுமூகமாக ஸ்மூத்தாக அதில் போய் குடியிருக்கிறவங்களுக்கு அழகாக வச்சுருக்கோம். சரி சரிங்க, நீங்களும் திடீர்னு இப்படிலாம் சொல்கிறீங்க, நாங்கள் இப்போ கட்டிகிட்டே இருக்குது. ஆனால் அது உண்மை. நீங்கள் நிறைய பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா கட்டிட்டு பாதியிலே நிற்கிது. காரண காரியங்கள் ஆயிரம் இருக்கலாம். சரிங்க, எல்லாம் சொல்லிட்டீங்க, இப்போ எங்களுக்கு சொல்யூஷன் கொடுங்க. ஏன்னா மனுஷனுக்கு சொல்யூஷன் தானே கடைசியில் தேவை அல்டிமேட்டாக. ரைட், இனிமேல் பில்டிங் கட்டினீங்கன்னா இந்த இடையூறு இல்லாமல் இருக்கிறதுக்கு, நடுவில் பிரேக் ஆகாமல் இருக்கிறதுக்கு, இடைஞ்சல் இது மாதிரி வந்துடக்கூடாது. சில பேருக்கு பண பிரச்சனை இருக்கும். நீங்கள் பிரச்சனைங்கிறத சொல்லணும். பொதுவாக பிரச்சனைங்கிறது வந்து இயற்கையாக வந்ததுனாக்கா தானாக போயிடும். நீங்களாம் பிரச்சனையை வர வச்சிங்கன்னா அது போவே போகாது. அதான் தீர்க்கப்படுறது, தீர்க்கப்படாமல் இருந்தது. க்யூரபிள் அன்க்யூரபிள்னு சொல்கிறதுனுடைய இன்டென்ஷனே நோக்கமே இதுதான். சரிங்களா? எனியோ இனிமேல் என்ன செய்றீங்க, ஒரு பில்டிங் கட்டினீங்கனாக்கா உங்களுடைய பில்டிங்கோட சதுரம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்கொயராக நாலு கார்னர்லேயும் மூங்கில், பச்சை மூங்கில் நாலு கார்னரும் நாலு கம்பத்தை வச்சுருங்க. கடைசியாக எடுத்துடலாம். பில்டிங்கெல்லாம் முடிச்சு முடிஞ்சிருச்சு, கிரகப்பிரவேசத்துக்கிட்ட நெருங்கிட்டும் போது கம்பத்தை எடுத்துருங்க. பில்டிங் வந்துட்டு நீங்கள் இது போடும்போதே கடற்கால் போட்டுருங்க இல்லைங்களா, முதல்ல நாலு பச்சை கொம்பில் நாலு க கொம்பை வச்சு விட்ருங்க. கார்னரில் வச்சுருங்க. அது உங்களுக்கு ஒன்றும் இடையூறு பண்ண போகிறது, டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க போகிறதில்ல. வச்சுட்டு பில்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிடுங்க கன்ஸ்ட்ரக்ஷனை. அது உங்களை சர்ரு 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 சர்ருன்னு கொண்டு போய் போய் விட்டுரும். ஸ்மூத்தாக போய் விட்டுரும். ஒரு இடையூறு இடைஞ்சல் இல்லாமல் கொண்டு போய் விட்டுரும். ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பணம் பண பிரச்சனை இருக்காமல் லோன் வாங்கி தான் கட்ட போகிறாங்க எல்லோரும் ஆல்மோஸ்ட். அதெல்லாம் டக்கு டக்குன்னு நான் நடந்துடும். பணம் லோன்லேயும் வந்துடலாம், ஃப்ரெண்டும் கொடுக்கலாம், அங்கேயும் நடக்கலாம், இப்படியும் நடக்கலாம், உங்கள் உறவினர் கொடுக்கலாம், உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரலாம், பிஸ்னஸ் எல்லாம் சம்பாதிக்கலாம், வழிகள் ஆயிரம் இருக்குது. பில்டிங் கட்டுற வரைக்கும் உங்களுக்கு எந்த இடையூறு இல்லாமல் இருக்கும். மூங்கில் கம்பு பச்சையாக இருக்கணும். ஏதோ ஒரு மூங்கில் வைக்காதீங்க, பச்சை மூங்கில் கம்பு. உங்கள் பில்டிங் இப்படி இருக்குன்னா நாலு கார்னரில் வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா அப்படி ஸ்ட்ராங்காக வச்சுருங்க. பில்டிங் முடிக்கும் போது தருவாயில் எடுத்துருங்க, அது வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கட்டும். வச்சுட்டு மற்ற ஒர்க்கெல்லாம் பாருங்கள். ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அழகாக கன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சுட்டு வெளியே வந்துடலாம். இதனுடைய பவர் இப்போ புரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? அப்படி ஒரு பவர்ஃபுல்லானது வாஸ்து இன்றைக்கோ இன்றைக்கி கொடுக்கப்பட்டது. பிரம்மி போட்டு வர வகையில் மெசேஜ் கொடுக்கப்பட்டது. ஸோ இந்த தகவல் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவல் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.